வணக்கம். இதுவரை யாரெல்லாம் குருவாக இருந்தார்களோ அனைவருடைய பாதமும் பணிந்து இந்த பதிவு. இப்போ இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிறது 27 நட்சத்திரங்களை பற்றி ஒவ்வொரு பதிவாக கொடுத்துட்ருக்கிறது உங்கள் மணிமேகலை. இப்போது இந்த 27 நட்சத்திரங்களில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற நட்சத்திரம் உத்தர நட்சத்திரம். இப்போ இந்த உத்தர நட்சத்திரத்துக்கு என்னங்க ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா, உத்தரம் தாங்க தொப்புள் கொடி. தொப்புள் கொடியை சொல்கிற நட்சத்திரம் தான் உத்தரம். அப்போ தொப்புள் நாபி அப்படிங்கிறோம் இல்லையா, அது உத்தரம் 1ஆம் பாதம் ஸ்டார்ட் ஆகி 2-3 பாதங்கள் அப்படியே தொப்புள் கொடி வந்து தாயினுடைய டிஎன்ஏல வளர ஆரம்பிக்குது. ஓகேங்களா? அப்போது இந்த உத்தரம் நம்மளோட தொப்புள் கொடின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. சரி, இந்த உத்தர நட்சத்திரத்தில் அவதரித்த தெய்வம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உத்தரம் தேவர்களும் அசுரர்களும் தனக்கு ப்ராப்ளம் வந்தப்போ பகவான்கிட்ட முறையிட்டு பாற்கடலை கடையும் பொழுது, அதில் வந்து பாற்கடலை கடையும் போது பலவேறு அதிசயங்கள் நடக்குது. அதில் அவதரித்த ஒன்று மகாலட்சுமி பால்கடலில் தான் அவதரிக்கிறாங்க. அவள் பால்கடலில் அவதரிக்கும் போது அந்த எத்தனையோ விஷயங்கள் அதில் கிடச்சிருக்குது. அமுதம் விஷம் எல்லாம் கிடச்சிருக்குது. இதில் மகாலட்சுமியும் அந்த நட்சத்திரத்தில் உதிச்சு வந்திருக்கிறாங்கங்கிறது தான் மகாலட்சுமியின் அவதரித்த நட்சத்திரம் உத்தரம். அப்போது இந்த நட்சத்திரத்திற்கான விலங்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா எருது. இப்போ காளையை கொடுத்துருக்காங்க. உத்தரத்துக்கு என்ன கொடுத்துருக்காங்க? காளை அப்படிங்கிற ஒரு விஷயம். அதனால தான் உத்தரத்தில் ஒரு பையன் பிறந்தா, உத்தரத்தில் ஒரு குழந்தை பிறந்தா உரியில் சோறு இருக்குதுன்பாங்க பழமொழி. உத்தரத்தில் பிறக்கிற குழந்தைக்கு உரியில் சோறு இருக்குமா. அவ்வளோ புண்ணியங்களை சுமர்ந்த மகாலட்சுமி அவதரிச்சு இல்லையா, அப்போ அது எப்படி இருக்கும்? அப்போ புண்ணியங்களை சுமந்த, புண்ணியங்களை கொடுக்கக்கூடிய, சாப்பாட்டுக்கு பஞ்சமில்லாத ஒரு நட்சத்திரம் அப்படின்னா அது உத்தரம். இது இன்னும் கர்ணனுக்கும் கூட இந்த நட்சத்திரம் பொருந்தும். கர்ண மகாராஜா பிறந்த லக்னம் எதுன்னா சிம்ம லக்னம் தான். அப்போ உத்தரம் அவருக்கும் பொருந்தும். அது மட்டும் இல்லை, இதனுடைய சின்னம் தான் நம்ம கட்டில்னு பார்த்தோம். இப்போது அது 4 கால்களை கொண்டதல்லவா. இப்போது இந்த உத்தர நட்சத்திரத்துக்கு வணங்க வேண்டிய தெய்வம் யார் அப்படின்னு பார்த்தோம்னா பகன். பகன்கிற கடவுள் தான் வந்து இந்த உத்தர நட்சத்திரத்துக்கு தெய்வமாக இருக்கார். இதனுடைய மலர் அப்படிங்கிற ஒரு விஷயம், அதாவது இதனுடைய மலர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்தோம்னா செந்தாமரை வந்து இதனுடைய மலராக கொடுத்துருக்காங்க. அப்போது செந்தாமரை மலரை மகாலட்சுமிக்கு, செந்தாமரை மலரை மகாலட்சுமிக்கு போட்டு வழிபாடு செய்யும் பொழுது நம்ம கேட்ட வரங்கள் கிடைக்கும் என்பது இதில் தரக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இதில் விருட்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அலரி அலரி மரத்தை தான் இதற்கு தலை விருட்சமாக கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் ஒவ்வொரு நட்சத்திரங்கள், நீங்கள் இப்போ வந்து இப்போ நான் வந்து இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கேன், பூரத்தில் பிறந்திருக்கேன், உத்தரத்தில் பிறந்திருக்கேன், ஏன் நட்சத்திரத்துக்கு பாசிட்டிவாக பலன் சொன்னாங்களா நெகட்டிவாக பலன் சொன்னாங்களா இப்படிலாம் கேட்காதீங்க. ஒரு கிரகம் ஒரு ஜாதகத்தில் ஏதாவது ஒரு தசை நடத்தும் இல்லையா, அந்த திசா நடத்தக்கூடிய கிரகம் இப்போ சனி திசை நடத்துது, சனி வந்து இந்த உத்தரத்தில் உட்காந்து தசை நடத்துது அப்படின்னா அந்த சனி இந்த குணாதிசயங்களை கொண்டு இந்த மாதிரி தெய்வங்களை வழிபடும் பொழுது அதனுடைய ரூபம் மாறும். அது காளையாக கொடுத்துருக்காங்க. அப்போது அது என்ன வீறு கொண்ட, அப்போ காளைன்னா என்ன, காளைன்னா என்னங்க, அது வந்து சிம்மிக்கிட்டு இருக்கும் இல்லையா? அப்போ அப்பனுக்கும் மகனுக்கும் சனி சூரியன் சாரத்தில் உத்தரத்தில் இருந்ததுன்னா அப்பாவுக்கும் மகனுக்கும் முகஞ்சுக்கும் அப்படிம்பாங்க. அப்போ இதெல்லாம் என்ன அப்படின்னா அந்த அந்த வீறு கொண்டு எழுதக்கூடிய நட்சத்திரம் உத்தர நட்சத்திரம். அப்போது ஒரு உயிரையே உற்பத்தி பண்ணி அனுப்புதா இல்லையா உத்தரம். அப்போது தொப்புள் கொடியை சொல்கிற டிஎன்ஏ சம்மந்தப்பட்ட விஷயம் அல்லவா, அது சும்மா இருக்குமா? அது மட்டும் இல்லை, இதனுடைய வெற்றி சின்னம் அப்படின்னு எடுத்திங்கன்னா கையை கொடுத்துருப்பாங்க, நம்ம ஆசிர்வதிக்கப்பட்ட கைகளை. அதனால தான் மகாலட்சுமி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமி ரொம்ப ஆயுதங்கள்லாம் வச்சுருக்க மாட்டாங்க. அப்படி செந்தாமரை ரெண்டை பிடிச்சி இப்படி ரெண்டு கையிலையும் செந்தாமரை மலர்கள், புவனேஸ்வரி, அன்னபூரணி, கனகாம்பிகை எல்லாமே பார்த்திங்கன்னா ரெண்டு செம்மலர்களை பிடிச்சிருப்பாங்க. அப்போ அந்த செந்தாமரையை வைத்திருக்கக்கூடிய அம்பாளை வழிபடும் பொழுது நம்ம மனசுக்கு இருக்கக்கூடிய பாரங்கள் குறைந்து மகாலட்சுமி கடாட்சரம் முழுசாக கிடைக்கும் அப்படிங்கிறது இந்த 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 மலர்களும் இந்த மிருகங்களும் இந்த நட்சத்திர ரீதியாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அவ்வளோதான். இப்போது இதனுடைய அதிதேவதை யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியன். இதற்கு கொடுத்துருக்கிற அதிதேவதை யாருங்க? சூரியன். உத்தரத்தினுடைய அதிதேவதை. அதனால தான் கர்ண மகாராஜாவுக்கு, கர்ணனுக்கு அப்பா யாருங்க? கர்ணன் வணங்கக்கூடிய ஒரே தெய்வம் எதுங்க? சூரிய பகவான். கர்ணன் சூரியன்ட்ட தான் போய் எதுவாக இருந்தாலும் சொல்லி அழுவார். சூரியனை சாட்சியாக வச்சு தான் தன்னுடைய வாரி வழங்குற அனைத்தையுமே சூரிய பகவானை சாட்சியாக வச்சு தான் வழங்குவார். சரி, இதில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த நட்சத்திரக்காரர்களை இதனுடைய பறவை சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். பறவை வந்து கிழுவை. இந்த உத்தர நட்சத்திரத்துக்கு கொடுத்துருக்கிற பறவை கிழுவை. இப்போ இந்த உத்தர நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய குண அதிசயங்களை பார்ப்போம். இந்த ஒன்றாம் பாதம் அப்படிங்கிறது சிம்மத்தில் இருக்கும், நெருப்பு தத்துவத்தில் இருக்கும். அப்போ என்னென்னா, தன்னுடைய பந்தங்கள், உறவுகள், நண்பர்கள், நட்பு வட்டாரங்கள் இதெல்லாமே நிறைய வச்சுக்கிற அம்சங்கள், சீக்கிரம் பழகக்கூடிய விஷயங்கள், இனிமையாக பேசக்கூடியவர், உண்மையாக பேசக்கூடிய அமைப்பு, இதெல்லாமே இந்த நட்சத்திரத்துக்கு உண்டு. அது மட்டும் இல்லை, வார்த்தையில் கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், வார்த்தைகளை கொஞ்சம் கடினமாக வார்த்தைகளை பேசக்கூடியவராகவும் இருப்பார். அது மட்டுமல்ல, இந்த நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு குண அதிசயம் உண்டு. என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒன்றாம் பாதம், அந்த ஒன்றாம் பாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் எடுக்கணும் அப்படின்னா பிறர் செய்த நன்றிகளை நன்றி மறவாத குணம் அப்படிங்கிறது ஒன்றாம் பாதத்துக்கு அதிகமாகவே இருக்கும். அதுதான் கர்ணன். தன்னுடைய செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடம் சேர்ந்து பிரச்சனைகளை மாட்டினாரா, அதெல்லாம் வந்து ஒன்றாம் பாதம். அப்போ நன்றி மறவாமல் இருக்கணும். அது நல்ல நன்றியா இல்லை தீய நன்றியாங்கிற விஷயத்த புரிஞ்சு நன்றியை காட்டணும். ரெண்டாம் பாதத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் ஏழ்மையாக, கொஞ்சம் வறுமை கொண்டவராகவும், உத்தரம் ரெண்டாம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஏழ்மையாகவும் இருப்பாங்க, வறுமை மிக்கரவாகவும் இருப்பாங்க. அதிகமாக மாமிசங்கள், நம்ம மாமிசங்கள் அதிகமாக வந்து ருசித்து சாப்பிடக்கூடிய, பொதுவாகவே சிம்மம்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே நான்வெஜ்ஜுங்கிறதும் இருக்கட்டும், சாப்பாடு வகைகள் நல்ல வாசனையான அப்படி பட்டக்கிராம்லாம் போட்ட சாப்பாடுகள் வந்து இயல்பாகவே ஒரு தக்காளி சாப்பாடு முதற்கொண்டு எல்லாமே ஒரு வாசம் அடிச்சதுன்னா அதை சாப்பிடணும்னு ஆசைப்படுறது சிம்மம். இன்னும் உத்தரத்துக்கு அதிகமாகவே இருக்கும். அது மட்டுமல்ல, கொஞ்சம் எடுத்தங்கவுத்தன்னு முடிவு பண்ணுற ஒரு குணம், தான் தான் எடுக்கிறது சரியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டாம்கீன குணம்பாங்க, அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் உண்டு. இன்னும் பார்த்திங்கன்னா அலட்சியமாக பேசுகிறவங்க, தைரியசாலி அப்படின்னா உத்தரம் ரெண்டாம் பாதத்தை குறிக்கும். மூணாம் பாதத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா தெய்வீகம், தேவாலய வழிபாடு, ஆச்சார ஒழுக்கங்கள், ஒரு சிறப்பான பக்தி மார்க்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள், இன்னும் சொல்லப்போனால் ஒரு உண்மையை, ஒரு நாணயத்தை கடைபிடிக்கக்கூடிய அம்சங்கள், இதெல்லாமே மூணாம் பாதத்துக்கு உண்டு. நாலாம் பாதம் எடுத்துக்கிட்டோன்னா இளம் வயதிலேயே தாய் தந்தையை பிரியக்கூடிய வாய்ப்பு. உத்தர நாலாம் பாதத்துக்கு தான் அது. இளம் வயதிலேயே தாய் தந்தையை பிரியக்கூடிய வாய்ப்பு அல்லது இழக்கக்கூடிய வாய்ப்பு. இவங்களும் நாலாம் பாதம் பார்த்தீங்கன்னா நன்றியை மறக்காத குணம். அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் துஷ்ட குணமும் இருக்கும். நண்பர்கள் வட்டாரத்து மேலே அதிகமான ஈடுபாடு இருக்கும். உண்மையை ரொம்ப நேசிக்கிறவங்களா இருக்கும். நாலாம் பாதம் கொஞ்சம் மற்றவங்களை வந்து மதிக்காத கொஞ்சம் பொறுப்புகளும் அதில் இருக்கும். இந்த மாதிரி 4 பாதங்களில் தாய் தந்தை பிரிவு யாருக்கு, கொஞ்சம் நண்பர்கள் வட்டாரத்திற்காக செய்நன்றி மறக்காமல் இருக்கிறவங்க யார், மூணாம் ரெண்டாம் பாதமாக பார்த்தா கொஞ்சம் ஏழ்மை வறுமையெல்லாம் சந்திக்கிறவங்க. இந்த மாதிரி பாதங்கள் ரீதியாக அவர்களுடைய பிறப்பும், அப்போ அந்த பாதங்கள் ரீதியாக ஒரு கிரகங்கள் தசை நடத்துது அப்படிங்கும்போது இந்த குணங்களும் அதில் மெல்ட் ஆகுங்கிற ஒரு விஷயம் தான் நீங்கள் புரிஞ்சுக்கிற விஷயமா இருக்கும். உத்தர நட்சத்திரத்துக்கு இந்த பதிவு போதும். மீண்டும் ராசியை பற்றி நான் எடுக்கும்போது இன்னும் பல விஷயங்கள் உங்களுக்கு அற்புதமான விஷயங்களை நான் விளக்குறேன். இப்போதைக்கு ஏன்னா இது உத்தரம் வந்து அந்த நாபியிலேருந்து, தொப்புள் நாபியிலேருந்து அப்படியே சிறுகுடலுக்கு போகிற ஒரு, அதாவது உணவு குழாய்க்கு சிறுகுடலுக்கு போகக்கூடிய ஒரு வாழ்வு தான் அந்த குடல் தான் இது. அப்போ அப்பண்டிஸ்லேருந்து, இந்த உத்தரத்துலேருந்தே அப்பண்டிஸ்லாம் ஸ்டார்ட் ஆயிரும். அப்போ அப்பண்டிஸ், எரணியா, குடல் கீழே வந்து இறங்கிக்கிறது, அந்த பைகள் சம்பந்தமான அனைத்தையுமே இருக்கக்கூடிய தாங்கி பிடிக்கக்கூடிய எல்லாமே பார்த்திங்கன்னா உத்தர நட்சத்திரத்தை தான் இயங்கும். இதை நம்ம வேறு ஒரு பதிவில் பார்க்கலாம். மீண்டும் வேறு ஒரு அடுத்த வேறு ஒரு நட்சத்திரத்தில் இன்னும் சிறப்பான விஷயங்களோடு விடைபெறுவது நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் மணிமேகலை. கருத்துக்களும் விமர்சனங்களும்.